காணொலியில் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து அழகாக வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது. நல்லா இடி மின்னலோட பெஞ்சிட்டு இருந்த இந்த மழையோட ஒவ்வொரு துளியும் அதோட இயற்கையான இரைச்சல் சத்தத்தையும் பதிவு பண்ணணும்னு தோணுச்சு. அதனால் பதிவு பண்ணி நம்ம சேனலை பதிவேற்றம் பண்ணலான்னு ஒரு எண்ணத்தில் தான் இந்த காணொலி வந்து நான் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அந்த மழையோட சத்தத்தையும் அது ஒவ்வொரு மழைத்துளியும் இந்த பூமியில் வந்து எப்படி விழுந்து ஒவ்வொரு துளியும் எப்படி ஒன்றா சேருதுங்கிறதையும் ஒரு பதிவு பண்ணியிருக்கேன். சும்மா நீங்கள் ஒரு டைம் பாஸ்க்காக இந்த காணொலியை பாருங்கள். அந்த சத்தத்தை வந்து நீங்கள் அப்படியே முழுமையாக கேளுங்க. இதைத்தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, siruthuli பெருவெள்ளன்னு. ஒவ்வொரு துளியாக சேர்ந்து அது எப்படி வந்து எல்லா நீரும் எல்லா துளியும் ஒன்று சேர்ந்து ஒரு குளம் போல் அந்த தண்ணி சேருது பாருங்கள். இந்த காணொலி பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.